மும்முனை போட்டின்னு இங்க ஒரு பரப்புரை நடந்துகிட்டு இருக்கு. ஊடகங்களின் ஒரு கேடுகெட்ட செயல். அதை பத்தி பேசி ஒரு காணொலி பேசி போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்றாருன்னா, சரியாக சொன்ன சன் டிவி குணா அப்படின்னு கேப்ஷன் வச்சு போட்டிருந்தாரு. சரி, என்னதான் பேசி தொலைச்சிருக்கிறாரு பாப்போம்னு பார்த்தா ஒண்ணு இல்ல, அதே செய்தி தான். சரியாக பேசியிருக்கிறார். ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் அதிமுக, இந்த ரெண்டு தரப்பும் வேண்டாம் என்று விஜய். அதனால மூன்று அணிகள் தான். சரியாக பேசியிருக்கிறார் குணா அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இது வரைக்கும் ஐயா வந்து விஜய் கட்சி தொடங்கினது வந்து தமிழக விளையாட்டு கழகம்னு கூட அந்த கட்சியோட பேரை சொன்னாரு. அந்த விளையாட்டு கழகம் திடீர்னு மூன்றாவது அணியா தெரியுது. ஆனா 4 தேர்தல்களாக உங்களை கதற விட்டுக் கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சியை ஒரு அணியாக கருத மாட்டீங்க அப்படின்னா யார் உண்மையிலேயே கண்ணை புத்திக்கிட்டு இருக்கிறது? உலகம் இருந்துருச்சா? நீங்க இது வரைக்கும் டெபாசிட் ஆவது வாங்கிருக்கீங்களா? வாங்கியிருந்தா உங்களை வந்து நாலாவது அணின்னு கூட சொல்லலாம். அது கூட வாங்காதவங்களை எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லி ஐயா கேட்கிறாரு. அதே தர்க்கத்தை பயன்படுத்தி நான் கேட்கிறேன், விஜய் வாங்கிட்டாருங்களா ஐயா? இப்ப நீங்களும் மூணாவது அணின்னு சொல்லும் போதுதான் ஏற்கனவே பல பேர் முன்வைக்கிற ஒரு கருத்து உண்மையானு கொஞ்சம் சிந்திக்க வைக்குது. ஏன்னா கமலஹாசன் வரும்போது இதே மாதிரி பேசிட்டு நீங்க எதிர்த்து புத்தகம் கூட போட்டிருக்கீங்க. ஆனா அவங்க தரப்ப அங்கீகரிச்சீங்க, நாம் தமிழரை அப்பயும் அங்கீகரிக்கல, குறிப்பா 2019 தேர்தல்லாம். இப்பவும் அதே ஒரு முறையை நீங்க கையாளும் போதுதான் அவங்களை எதிர்க்கிற வாக்குகளை பிரிக்கணும், அதுக்கான ஒரு யுக்தியா கமலஹாசன் இறக்குனாங்க. கமலஹாசனுக்கு இப்ப எக்ஸ்பைரி டேட் ஆயிடுச்சு அரசியல்ல. அப்போ இப்ப வேற ஒருத்தர் தேவை அப்படின்னு விஜய கையில எடுத்திருக்காங்க அப்படின்னு சிலர் சொல்றாங்க. நீங்க நாம் தமிழர் கட்சியை ஏற்க மாட்டோம், விஜயை ஏற்போம்னு சொல்லும் போதுதான் இந்த கேள்வி வருது.